மாதிரி ஒரு இவெண்ட்ஸ்க்கு நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பசங்க யார் நல்லா இருக்காங்கன்னு சொல்லவே முடியல இப்பவே குழப்பமா இருக்கு எப்படிதான் வந்து இதுல மூணு பேருக்கு செலக்ட் பண்ணி நல்ல விஷயம் நீங்க கொஞ்சம் ரெண்டு பேரும் கொஞ்சம் தமிழ்ல கூட பேசலாம் ஏன்னா வரவங்க எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியும் அவங்க இல்லை கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க

நீங்கள் அப்படி இல்லை பர்ஃபெக்ட்டாக நடத்துவதீங்க இதெல்லாம் கேட்டால் உங்கள் அளவுக்கு ஒரு மாதிரி தெரியாது அதனால ரொம்ப ஆல் ரெடி டேஸ் இல்லை ஓட்டி தேங்க் யூ ரெண்டு மாலை வணக்கம் ஆஃப் தமிழ்நாடு நம்ம இவெண்ட்டோட ரொம்ப அருமையான இந்த ஈவெண்ட்டை

எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஷக்கீலா நீங்கள் வந்து மேன் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கேன் இது வந்து இங்கே ஃபஸ்ட் டைம் நடக்குது மேன் ஆஃப் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் சிறந்த மனிதர் இருந்த ஆண் மகன் யார் அப்படின்னு இங்கே செலக்ட் பண்ண போறாங்க இதில் செலக்ட் ஆகிற மூணு பேர் வெளிநாடுகளில் போய் தமிழ்நாடு வந்து ரெப்ரசென்ட் பண்ண போறாங்க ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த மூணு பேர் மட்டும்தான் இல்லை நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த எல்லா ஆண் மகன்களும் அழகானவர்கள் அறிவானவர்கள் ஏன்னா ஆண்னாலே அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறவன் தான் ஸோ எனக்கு எப்போவுமே அப்படி தான் அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த ப்ரோக்ராமுக்கு ஏங்க என்ன கூப்பிட்டீங்கன்னு நான் கேட்டேன் என்னை விட ஆனால் யார் கரெக்டாக செலக்ட் பண்ண முடியும்னு கேட்டாங்க அப்படியே வேக்கப்பட்டு ப்ரோக்ராமுக்கு வந்துவிட்டு தேங்க்யூ வெரி மச் எல்லோரும் என்ஜாய் பண்ணேன் தேங்க்யூ இங்க வந்திருக்க பத்திரிகை துறை நண்பர்கள் ஊடகத்துறை நண்பர்கள் ஒளிப்பதிவாளர்கள் எல்லாருக்குமே என்னோட கனிவாந்த வணக்கங்கள் நான் வினோத் பிரசிடன்ட் ஆஃப் தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் இன்னைக்கு வந்து மேன் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெசெண்டை வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி நாலு கண்ட்ரிக்கு இங்க இருந்து வந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி போறாங்க வந்து இன்னும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இன்னும் அழகாக வந்து காட்டுறதுக்கு இன்னும் ரெப்பியூட்டடாக இந்த ஸ்டேஜை மாற்றுறதுக்காக வி ஹாவ் அவர் சீஃப் ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட் அவர் தமிழ்நாடு ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் சார் வந்து எங்களுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் கம்மிங் உங்களோட விஷயஸ் எங்களோட கண்டஸ்டன்ஸ்க்கு தேவை சார் ப்ளீஸ் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் கடந்த இரண்டு வருடங்களாக சிறப்பாக மிஸ்டர் வினோத் அவர்களுடைய தலைமையிலே இயங்கி வருவதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த நிகழ்ச்சி ஆண்களுக்கு மட்டும் என்று ஒரு சொன்னார்கள் பொதுவாக பெண்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை நாம் பார்த்திருக்கின்றோம் ஆண்களுக்கும் திறமை இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமிக்க மிக்க அந்த கலை எல்லோருக்கும் தெரிய வேண்டும் உலக நாடுகள் அனைத்திற்கும் தெரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பினை கொடுத்து அவர்களுக்கு அவர்களுடைய திறமையை தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய பாரம்பரியத்தை அயல் நாடுகளுக்கு சென்று தெரிவிக்கும் பொருட்டாக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்துவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு இடங்களிலேயே வந்து இங்கே இதை கலந்து கொண்டு தங்களுடைய திறமையை பல்வேறு போட்டிகள் மூலம் உறுதிப்படுத்தி இன்று கடைசியாக மூன்று தேர்வாளர்களை தேர்விக்க இருக்கிறார்கள் மன்னிக்கவும் நான்கு பேரை தேர்வு செய்திருக்கிறார்கள் கலந்து கொண்ட அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான்கு பேர்கள் மட்டுமல்ல அனைத்து அனைத்து மெம்பர் அனைத்து பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏனென்றால் சக்ஸஸ் என்பது வின்னிங் மட்டும் கிடையாது அது ஒரு கண்டினியூஸ் ஜேர்னி அந்த கண்டினியூஸ் ஜேர்னியில் நம்ம எதனால் தவறு செய்தோம் என்பதை கண்டு அதை நிவர்த்தி செய்யக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும் தோல்வியை கண்டு தோந்து விடாமல் அது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக நினைத்து நீங்கள் வர வேண்டும் அந்த இன்று தேர்வு தேர்வு செய்யக்கூடிய அந்த நான்கு பேர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அசோசியேஷன் பார்ட்னர் டேர்பி ஜீன்ஸ் கம்யூனிட்டி அதோட ஃபவுண்டர் விஜய் கபூர் சார் வந்து எங்களுக்கு ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி நாங்கள் சப்போர்ட் கேட்டு போகும்போது விஜய் சார் வந்து லைக் நான் எஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ பெரிய ஒரு ரெப்யூட்டட் ப்ராண்ட் எங்களோட அசோசியேட் ஆவாங்கன்னு ஹீ ஹேஸ் என் மேலே அவ்வளோ ஒரு ட்ரஸ்ட் வச்சு அவர் வந்து பண்ணார் அதாவது சோ எமோஷனல் அவர் எங்களோடய அசோசியேட் ஆனது அவருமே இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கும் இந்த ஸ்டேஜுக்கு அவ்வளோ ரெப்பிடேஷன் அதிகமாக இருக்குது ஸோ அவரோட சில வார்த்தைகளை நம்ம கேட்போம் வணக்கம் லவிங் யூ சோ மச் ஆன் வெரி எக்ஸைட்டெட் யா எக்ஸைட்டடாக இருக்கேன் அம் வெரி ஹாப்பி ஃபார் வினோத் ஒன் இஸ் தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் தமிழ்நாடு உள்ள சென்னையில் பண்ணி They're actually uplifting the entire society by doing something like this. You know, there are a lot of talent. And It's a beautiful opportunity, especially Tamil Nadu They're going into the world stage from this. So it's amazing. So my wishes for every contestant, contestant, wishing you all the best, wishing you great success for the Man of Tamil Nadu Award. Wish you great success and amazing future. Thank you. Uh, title holders from மிஸ்டர் ஸோ அவங்க விஷ் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ இட்ஸ் அ ப்ரௌட் ஸ்டாண்டிங் ஹியர் அண்ட் ஐ வுட் லைக் டு கங்கராஜுலேட் ஈச் எவ்ரி செலக்டட் கேண்டிடேட்ஸ் அண்ட் விஷிங் யூ விஷ் எவ்ரிபடி ஆல் தி பெஸ்ட் அண்ட் தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் இவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்துனதுக்கு ஐம் வெரி ஹாப்பி ஐம் ஐம் ஹாப்பி டு பி இன் ஸ்டேஜ் அண்ட் வினோத் இட்ஸ் லைக் ஆல் தி பெஸ்ட் அண்ட் ரிச் ஹைட்ஸ் தேங்க் யூ வணக்கம் என் பேர்யா ரெங்கு மூடு மாடல் அசோசியேஷன் அண்ட் மிஸ்டர் வினோத் மீ யர் இது ஒரு ஒன்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாரும் சொன்ன மாதிரி இப்படி ஒரு ஈவெண்ட் தமிழ்நாடு நடக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் இதுல இருந்து வேர்ல்டு ஸ்டேஜுக்கு அவங்களுக்கு ஆப்பர்ச்சு பிக் திங் வினிங் டசன்ட் மேட்டர் வணக்கம் நான் உங்க பிக் பாஸ் வாஷினி ஸோ நானுமே மாடலிங் பண்ணியிருக்கேன் கோல்டன் சவுத் இந்தியாவோட செகண்ட் ரன்னர் ஆஃப் கிரவுன் வாங்கியிருக்கேன் அண்ட் இந்த பிரம்மாண்டமான ஸ்டேஜில் இருக்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் இந்த ஈவென்ட் நடத்தி வராங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பெஸ்ட் விஷஸ் அண்ட் கண்டெஸ்டன்ஸ் தேர்ந்து செஞ்சு நான் இங்கே நபருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி